பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடு க்ளீன் பண்ணலான்னு போய் நோ எல்லாத்தையும் எடுத்து என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்பா அப்படின்னு சரி பார்க்கலான்னு போனால், இது வந்து நான் சின்ன பிள்ளையில போட்ட கோல நோட்டு. என்ன இவ்வளோ பெரிய நோட்டு வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இவ்வளோ பெரிய நோட்டெலாம் நான் கோலம் போட்டு முடிக்கலை. இந்த மே மாதம் லீவில் வந்து வெயிலில் போய் நிறைய ஓடு சுற்றுவேன், ஊர் சுற்ற கிளம்பிடுறது. அப்படி போகும்போது நல்லா வெயிலில் போய் ஆட்டம் போட்டுட்டு வந்து சாயந்தரம் தான் வீட்டுக்கு வர்றது. இதை பார்த்தா எங்கள் அப்பா என்ன பண்ணார்னா, இந்த நோட்டை இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய நோட்டு, இவ்வளோ பெரிய நோட்டை பேப்பர் வாங்கி கொடுத்து தச்சி கொடுத்து, உனக்கு என்னென்ன தோணுதோ அதில் நீ பண்ணுமா, ட்ராயிங் வரை, கோலம் போடு, ஏதோ ஒன்று பண்ணுமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் வாங்கிட்டு வந்தோடனே அம்மா என்ன சொன்னாங்க, நீ கோலம் போட கற்றுக்கோ, உனக்கு தான் கோலம் போட நல்லா வருதே. நான் அப்போல்லாம் குட்டி குட்டி கோலம் போடுவேன், ஒரு எயித்து செவன்த்து எயித்து தான் படிப்பேன். அப்போ வந்து நீ போட கற்றுக்கம்மா, நான் சொல்லித்தரேன் உனக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா கூட உட்காந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்த கோலங்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து மலரும் நினைவுகள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே புள்ளி கோலம் தான். எத்தனை புள்ளி என்னன்றது முதற்கொண்டு எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் வந்து நல்லா ஜூம் பண்ணால் மட்டும்தான் அந்த கோலங்கள் இப்போ தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு பேப்பரும் மக்கிருச்சு, எல்லாம் அழிஞ்சும் போகுது, அந்த மாதிரி ஆயிடுச்சு இருக்குது நோட்டு. இப்போ இந்த நோட்டை எடுத்து இது என்னடா இது எங்கேயோ பார்த்து, இந்த நோட்டை இப்போ எடுத்து இது என்னென்னடா இந்த நோட்டை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறேன். இது என்னோடய கோல நோட்டு. எங்கள் அப்பா அவ்வளோ பத்திரப்படுத்தி இதை வச்சுருக்காரு. நிஜமாலுமே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட் இந்த பேப்பர் வந்து என் கையிலே ஒட்டுது, எடுக்கக்கூட முடியல, பிஞ்சிரும் போல இருக்கு வேகமாக எடுத்தோம்னா. அப்போ வந்து நான் போட்ட கோலன்றதுனால அப்பா வந்து இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காரு. பாருங்கள், எல்லா கோலமும் அழியவே ஆரம்பிச்சிருச்சு, பேப்பரும் மக்கிருச்சு. அம்மா சொல்லுவாங்க, நீ பென்சிலில் போடு, ஃபஸ்ட்டு பேனாவில் போடக்கூடாது, இதெல்லாம் பென்சிலில் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் பேனாவில் போட்டிருக்கேன், ஏன்னா கோலம் தப்பாகக்கூடாதுமா, அந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தருவாங்க. இங்கே பாருங்கள், பதினோரு புள்ளி நேர் புள்ளி ஒன்று வரை இந்த கோலம் இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அப்போல்லாம் வந்து ரங்கோலி ஃபேமஸ் கிடையாதுல்ல உங்களுக்கு. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி பூக்கோலங்கள் தான் ஃபேமஸ்ஸு. பொங்கல் இதெல்லாம் போட் ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கோலங்கள் போட்டு கலர் கொடுப்போம் நல்லா அழகாக. இதெல்லாம் பொங்கலில் வந்து வாசலில் போடுற கோலங்கள் இதெல்லாம். ஏன் உங்களுக்கு இதை நான் காட்டுறேன்னு சொன்னால், என்னதான் நம்ம கல்யாணம் பண்ணி போனாலும் நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளோட இதங்கள்லாம் வந்து பொக்கிஷங்களாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்களேன். நினைக்கும் போதே உடம்புலாம் புல்லரிக்குது. என்னாலும் பிறந்த வீட்டில் இருந்து நம்ம இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்து போய் தான் ஆகணும். அப்படி போயிட்டாலும் அவங்க வந்து நம்ம நினைவுகளை வந்து எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கோலம் வந்து நான் தப்பாக போட்டுட்டேன், அம்மா இந்த மாதிரி போடக்கூடாது, கோலம் வந்து தப்பாகக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி போடாத, பென்சிலில் போடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் தான் இதெல்லாம் வந்து பென்சிலில் வந்து பார்த்து போட்டது.
பாருங்கள், இது வந்து பதிமூணு புள்ளி சந்து புள்ளி இடுக்கு புள்ளி ஏழுன்னு எழுதியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தா இப்பயும் என்னால் போட முடியும். சும்மாவே நான் போடுவேன். இப்போல்லாம் வந்து நம்ம ரங்கோலி போடுறோம் தெரியுமா? இங்கே பாருங்கள், சிக்கு கோலம்லாம் போட பழகியிருக்கேன். புள்ளி கோலம்லாம் இங்கே பாருங்கள், புள்ளி கோலம்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக போட்டிருக்கேனா? நிஜமாலுமே கோலங்கள்லாம் அவ்வளோ இதுவாக தெரியல ஃப்ரெண்ட்ஸு. பேப்பரே வந்து மக்கிருச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து அம்மா போட்டு கொடுத்தாங்க. பாருங்கள், இங்கே நான் போட்டிருக்கேன் அதே கோலத்தை. இதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஒவ்வொரு விஷயமா எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. பொம்பளை பிள்ளை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், எதுவும் தெரியாமல் இருக்கக்கூடாது, போவா அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம போல்டாக வளர்த்து விட்டுட்டாங்க. அப்புறம் இப்போ பாருங்கள், அந்த ஐயோ அந்த கிழிஞ்ச பேப்பரை கூட அவங்க விடலை. இப்போ நான் ஒரு சும்மா ஒரு ரங்கோலி போடலான்னு போடுறேன், இந்த பேப்பரே கிழியுது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த அளவுக்கு பேப்பர் மக்கிருச்சு. இனிமேல் இதில் நீங்கள் எதுவுமே போடவே முடியாது. அதனால் பார்த்தேன், சரி இதில் நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம், அவங்க வச்சுருக்க மாதிரி நம்மளும் பத்திரமா வச்சிடலாம் இதை, நாளைக்கு நம் சந்ததியினர் வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறதுனால வச்சுட்டேன். பென்சிலில் போட்டதெல்லாம் அழிஞ்சிரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் இருக்காது. அதனால் வந்து இப்படியே இருக்கட்டும்ன்றதுனால நான் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே பத்திரமாவே எடுத்து திரும்ப வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து உங்களுக்கும் என் மலரும் நினைவுகளை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாலாம் போடல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கொஞ்சம் அங்கங்கே தான் போட்டிருக்கேன். பேப்பர்லாம் கிழிய ஆரம்பிக்குது, வேகமாகவும் எடுக்கவும் முடியலை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அம்மா சொல்லி கொடுத்து போட்ட கோலங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில். இதெல்லாம் போட்டு கலர் கொடுக்குறது தான் என்னோடய வேலை வீட்டில். ஃபெஸ்டிவல்னாலே என் வேலை கோலம் போட்டு கலர் கொடுக்குறது. இப்போல்லாம் ரங்கோலி நல்லா அழகழகாக போட ஆரம்பிச்சிட்டேன். என்ன தான் நான் ரங்கோலி அழகாக இப்போ நான் போட்டாலும், நல்ல வாசல் நிறைய பெருசாக போட்டாலும் இதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ரொம்ப அபூர்வமான ஒரு பொக்கிஷம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது மலரும் நினைவுகள் இருந்தால் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.